உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். தனம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, ஆரெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோறிட்டு, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருக அருள் வேண்டுமே.
உன்னருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, முருக அருள் வேண்டுமே, உன்னருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே.
ஏன்னா முத மாதிரி சொல்லி பிரயோஜனம் கிடையாது. முத ஆரம்பத்தில் விவசாயின்னு சொன்ன அன்னைக்கு எவன் விவசாயம் பார்க்குறேன்? விவசாயம் பார்க்க ஆள் இல்லையே. பூரா பேரும் நூறு நாள் வேலைக்கு போயிடுதுங்க. இந்த நூறு நாள் வேலைக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா நூறு நாள் வேலை வைங்க, விவசாயம் இல்லாத நேரத்தில் வைங்க. விவசாயத்தை பார்க்க ஆள் இல்லை. அப்படியே கூட்டு வந்தாலும் பொம்பளைய ரெண்டரை மணிக்கெல்லாம் கை காலை கழுவிடுற, குட்டையை பிஸ்கட் இல்லாமல் உள்ளே இறங்க மாட்டேன். பதினோரு மணிக்கு நவ்வாள் வடையை தின்ட்டு குசி விட்டு போயிடும், நாற்று கருகி போயிடுது. சிச்சுக்கங்க நல்லா. எங்கே விவசாயம்? அன்னைக்கெல்லாம் திருவிழா வந்துச்சுன்னா நான் என்னை பார்த்தா ஆத்தாக்கள்லாம் உலக்கையில் நெல் குத்தி அதில் தான் பொங்க வைப்பாங்க. இப்போ பூரா பொங்கலுக்கு பூராமே குக்கரில் வைக்கிது. ரெண்டு விசிலு தான், விருன்னு விசில் அடித்தா அதில் இவன் வீட்டில் விசில் அடிக்குது, அவன் வீட்டுக்கு ஓடுறேன் பயந்துக்கிட்டு. பூராமே சிலிண்ட்ரு சிலிண்ட்ரு கேஸு எல்லாமே மாறி போச்சு. விறகு வெட்ட ஆள் கிடைக்கல. ஒரே விஷயம், நீ அடுத்தவன்ட்ட போய் கை கட்டி நின்று வேலை பார்க்குறத விட என்னையை பொறுத்தளவு ஆடு மாடு வச்சிருக்கேன் வந்து என்னைக்கு கோடீஸ்வரன். ஆடு மாடு வலை அது யார்ட்டையும் போய் கையேந்த தேவையில்லை, அது நம்மளை காப்பாற்றிடும். அதுலேயும் கிராஸ் கொண்டு வந்துட்டேன். நாட்டு ஆட்டுக்கு கொண்டு வரேன். சவராசுலேருந்து கெடா, அது மாடு மாதிரி காது இவ்வளோ நீளம் தொங்குது.
ஆமாண்ணே, கண்ணுக்குட்டி மாதிரி
அதை தவ விட்டு குட்டி எடுக்கிறேன். கிரு பசுன்னு ஒன்று சொல்கிறேன், மடுவு தரைக்கு தொங்குது, விழுந்தா எட்டு சேச்சி போய் வச்சு குத்துக்குறேன்.
ஆத்தி.
நம்ம நாட்டு பசுக்கு விலை அது இல்லை. வீரங்கள் குறைஞ்சிருச்சு, சத்துக்கள் குறையுது. அந்த காலத்தில் நடந்து ரெண்டு பேர் போனாங்கன்னா எப்படி பேசுவேன் வயசான ஆளுங்க, ஏப்பா இந்த வட்டம் வெள்ளாமல் எப்படி நடந்துக்கிட்டே பேசுவாங்க. அப்போ ஒரு கையில் வந்து அந்த கொச்சை கயிறு மாட்டு கயிறை வச்சுக்கிட்டு எங்கள் ஐயாலாம் பேசுவார். அப்புறம் எப்படி வளைஞ்சு நீ என்ன ஓட்ட, ஐயாயிரம் இருபது ஓட்டன்னே, நல்லா பொலி அடிச்சு. அப்புறம் ஆள் எத்தனை பேர் விட்ட, அது நாற்பது பேர் விட்டு அர்த்தம்னே, ஒரே நாளில் அடிச்சு விட்டான் பேசுவாங்க. இப்போ ரெண்டு பேர் ரோட்டில் நடந்துக்கிட்டு என்ன பேசுகிறேன், உனக்கு சுகர் எம்பிட்டு முந்நூற்றம்பதா பிழைக்கிறது கஷ்டன்ட்டாங்களா, விரல் எடுத்துட்டாங்களா, எனக்கு நாளைக்கு கால் எடுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. என்னடா அது காலம் எப்படி? எல்லாருமே இன்னைக்கு சொல்கிறேன், இந்த மேடையில் யூடியூப் வாயிலாக சொல்கிறேன், என்ன அஞ்சாண்டு காலத்தில் பழைய நிலைமைக்கு கஞ்சிக்கு மிளகாய்க்கு நீங்கள் சீரலைன்னா என் காற்றை அறுத்துக்கிறேன், நடக்கும், பழைய மாதிரி வந்துடுவேன்.
அன்னைக்கெல்லாம் பொம்பளை ஆளுக்கு சொல்கிறீங்க கவனிங்கத்தா. அப்பெல்லாம் பார்த்தா எங்கள் அப்பத்தாலாம் அம்மிதான், எந்த குழம்பு வச்சாலும் அம்மியில் ஓட்டு அரைக்கும், மாவாட்டுங்க. ஊரில் ஒரே ஒரு உரல் கிடக்கும். அந்த உரலுக்கு பூரா தலைமையத்தை பிடிச்சி அடித்து பாஞ்சு மாவு அரிசிலாம் கொட்டி விட்டு வருங்க. ஆ கருப்பு பை எடுக்கலை, நீ கேரி பை தெரியாமல் தர்ற நீ. அப்போ சமைச்சிச்சு. அப்போ இதே ஏஆர் மங்கத்தில் ஒரு வயசான ஆத்தா குழம்பு வைக்குதுன்னா சொல்லி போடுவாங்க, யார் பூச்செண்டு வீட்டில் குழம்பு வைக்கிறாங்களோ வாடை வருதுடா அப்படின்னு. இன்னைக்கு பொம்பளை குறவு குழ குழம்பு வைக்குது, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வீட்டை பூட்டிட்டு வெளியூர் போயிடுறேன். கருக நாத்தமாக தீ பிடிச்சி எரிஞ்சு எதுக்கு எடுத்தாலும். அன்னைக்கு ஆரோக்கியமான உணவு உண்மைதான். முக்கியமான கட்டை ஓடுதா என்ன செக்ஸ் படமா ஓடுது? இருப்பா, என்ன கட்டை ஓடுது உன் ஈரல் கட்டான். நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் கவுனி. ஒரே விஷயம், மற்ற ஆளுக்கு மாதிரி நான் பேசிட்டு போக மாட்டேன். நான் எதை சொல்கிறேன்னா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உலகத்தில் பெத்ததாய் தகப்பனுக்கு எவன் ஒருத்தன் கஞ்சி ஊற்றாமல் சீரழிக்கிறானா தாய் நல்ல சாவே வராதடா, எவனா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அன்பாலயத்தில் அத்தனை பேரை வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்கிறேன் என் அன்பு உறவுகளே, உங்கள் மயனோ மகளை நாளைக்கு கஞ்சி ஊற்றலை நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். அங்கே வா, அன்பாலயத்துக்கு வா. என்னையா பெரிய வாழ்க்கை, நிரந்தரம் கிடையாது. தானே யார சொல்ற? மயனவா தாலி? அன்னைக்கு நீ தள்ளி படுத்திருந்தா அந்த பிரச்சனை வருமாடா தாலி. உன்னை யாரா ஒட்டி படுக்க சொன்னா தாள ஒழுக்கமா இருந்துக்க. இன்னைக்கு மயன் வெதரில் மிதிக்கிறானா நீ அப்படி நடத்தியிருப்ப நோனி மயனே. ஏன் நடத்துற? ஏன்னா ஐயா எல்லாரும் இங்க கவனிங்க, ஆடு மாடு தாயா தாய் குட்டி போட்டிருக்கேன், அந்த கெடா குட்டி பின்னாடியே தெரியும். கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் செனை பிடிச்ச உடனே அந்த ஆடு என்ன பண்ணு அதே பிள்ளைன்னு கூட தெரியாமல் முட்டி தள்ளும். அந்த மாதிரி இன்னைக்கு ஆகி போச்சு என் தமிழ் உறவுகளோட நிலைமை. மருமக பொண்டாட்டி வந்தவொடனே தாய் தப்பனை போகிறேன், செம்புரியாடு வெள்ளாடு மாதிரி திண்ணையில் படுக்க போகிறேன். ஆனால் இன்னைக்கு நீ எல்லாத்தையும் பார்ப்ப. பெத்ததாயி சொல்கிறா மயன்ட்ட, எங்கடா போகிற? ஆர்எஸ்மங்கலம் போகிறேன் தா. ஆத்தாவுக்கு ரெண்டு இட்லியும் நாலு புரோட்டா வாங்கிட்டு வா, அப்போ எச்சி ஊறுதுடா சாப்பிடணும் போல இருக்கு. அடுத்த வார்த்தை வாங்கி தருகிறேன் என் தாயின்னு சொல்லுவானாக்கும், சொல்ல மாட்டேன். ஏ இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு படுத்தா. தாய் செத்து போயிட்டா. தாய் போட்டாவை மூணுக்கு நாலு அடித்து வச்சுட்டு நிறைய போதையில் எண்பத்தஞ்சு புரோட்டாவை பிச்சு சால்னா ஊற்றி உழப்பிக்கிட்டு ஆத்தாவை சொல்கிறேன், ஆத்தா புரோட்டாவை தின்னுத்தா. உங்கள் ஆத்தா நோத்தா என்னடா போட்டாவை கிழிச்சிட்டு வந்தா தும்பா.
சிந்திக்கணும். ஏன்னா அதுக்கு இல்லைன்னு நம்ம இல்லை. இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் அத்தனை பேர்த்தையும் பார்க்க பழக வச்ச ஒரே தெய்வம்னா யாருன்னா தாய் தான், அம்மா தான். அம்மா இல்லைன்னா முடிஞ்சுங்கய்யா, எல்லாமே முடிஞ்சு. அன்னைக்கு மூணு பிள்ளையோட போதும்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு MKRனு ஒரு கோமாளி உங்கள் மத்தியில் நிற்க முடியாது. சரிதானே? இன்னைக்கு அன்னைக்கு ஒவ்வொரு ஆளுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பதினாறு பிள்ளை, பதினெட்டு பிள்ளை, இருபது பிள்ளை. ஏன் ஊருகளில் சண்டை ஓடுறதுக்கு பெற்று விடுவாங்களாம். பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி மாசமாக இருந்துச்சுன்னா போய் பொண்டாட்டி விழுத்தாடி போட்டு உடனே சினையாக்குவேன், பிரச்சனையாக்குவேன்ட்டேன். அப்படி போட்டு போட்டு பெற்றாங்க. அம்புட்டு அம்புட்டையும் ஊட்டி வளர்த்தாங்க. வயக்காட்டில் கீரை உடிங்க கூட காப்பாற்றினாங்க. இன்னைக்கு பிள்ளைய பூரா பாருங்க, பிள்ளைய பார்த்தா பரிசுக்குள்ளே வச்சு கொண்டு வருது. ஏய் பிரித்திகா, உன் பிள்ளை எங்கடி? யார்ட்டுமே காமிக்க மாட்டேன், உங்கள்கிட்ட தான் காமிக்கிறேன். இந்த சிப்பை திறந்து இந்த பாருங்கத்த, என்னடி எலிக்குட்டியாக இருக்கேன், போதும் தே, அவ்வளோதான் பிள்ளை அம்பிடுத்தேன். அன்னைக்கு மரியாதை இருந்துச்சு. யார்கிட்ட? எங்கள் ஐயாக்கா காலத்தில் பேர் சொல்ல மாட்டாங்க தெரியுமா? தபால்கார் வந்து கேட்பார், ஏம்மா உன் புருஷன் பேர் என்ன? ஆத்தி, அவங்க வேற போய் நான் சொல்லுவேன்னா, அந்த பழனியில் ஒருத்தர் இருக்காரே, ஆமாம் முருகன், அவர் அவர் வேறு தான், அவர் வேறு. இன்னைக்கு ஒரு வீட்டில் போய் புருஷன் பொண்டாட்டிகிட்ட போய் புருஷனை கேளு, உங்கள் வீட்டுக்காரர் எங்க? இந்தா மூலையில் இருக்கேன் இல்லை, அந்த இருக்கேன், பேர் என்ன? அவன் பேர் அசோக்கு, அவங்க அப்பா வேறு, அவங்க அப்பா பேர் வீரப்பன், என்ன அவங்க ஆத்தா முனியம்மா, பூரா பேத்தையும் பேர் சொல்லுது. காலங்கள் மாறிக்கிருச்சு. அப்பெல்லாம் ஒரு இதே ஊர்களில் கிராமத்துகளில் ஒருத்தன் ஆடு சவுண்டு கேட்டுச்சுன்னா எந்திரிப்பாங்க ஒரு மணிக்கு. ஏய் என்னடா அவன் கிட்டு வீட்டில் ஆட்டு சவுண்டு கேட்குது பன்னெண்டு மணிக்கு, எந்திரிங்கடா, வேலுக்கம்பர்றான் அருவாளர்றான்னு ஊரே திரண்டுறான். இப்போ பக்கத்து வீட்டுக்காரனை ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், பன்னெண்டு மணிக்கு கதவை திறந்து எடுத்து வீட்டுக்காரன் வேடிக்கை பார்க்குறேன். பொண்டாட்டி சொல்லுது, எங்கே போய் விளக்கி விடுங்க, ஆயிரம் தான் அதில் மச்சனே போடி, அன்னைக்கு கணேசி கோயிலை கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டேன், கணேசி கோயிலுக்கு காவு வாங்குதுறேன். காலங்கள் மாறிக்கிருச்சு. ஒரே விஷயம், விவசாயத்துக்காக நீ யார்கிட்ட வேணாலும் கை ஏந்தி கடை வாங்கு, விவசாயத்துக்காக செய். மற்றதுக்கு ஓசின்னு சொல்லி என் தமிழை என்னைக்கு கையேந்திரதை நிப்பாட்டுறானோ அன்னைக்கு தான் அந்த நாடு முன்னேறும். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பனவெல்லாம் என்னை பொறுத்தளவு கோடீஸ்வரன் அல்ல. மனதளவிலையும் உள்ளத்தளவிலையும் கோடீஸ்வரன் யாருன்னா இங்கே உட்கார்ந்துருக்க என் நீதிமான்கள் தான் கோடீஸ்வரன். அன்றாட வேர்வை சிந்தி உழைக்கிறான் பாரு என் தமிழன், நீதாயா கோடீஸ்வரன். பசியோட அருமை யாருக்கு தெரியும்னா வேர்வை சிந்தி அந்த சாப்பாட்டுக்காக உழைக்கிற என் விவசாய தமிழனுக்கு தான் தெரியும். நீங்க தான்.
கோடிக்கணக்கில் காரு, ரெண்டு கோடி காரு. தினமும் வீட்டில் இருந்து வெளியே எடுக்கிறேன். எதிர்த்தாப்புல ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டில் ஒரு ஏழை சிறுமி கந்தலோடு ஒரு ஆடை அணிந்திருக்கிறார். பள்ளிக்கூடம் படிக்கிற சிறுமி. தினமும் அந்த கோடீஸ்வரன் அந்த சிறுமியை பார்த்து ஆறுன்னு அடித்து விலகுமான்னு சொல்கிறானே தவிர அவன் கஷ்டத்தை விலக நினைப்பதில்லை கோடீஸ்வரன். இந்த உலகத்தில் பணம் வைத்திருப்பவர்களெல்லாம் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இந்த உலகத்தில் யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை இல்லை என்று இந்த மேடையில் நான் சொல்கிறேன். என்னைய பொறுத்தளவு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடுத்து நான் வணங்குறது பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. அதுக்கப்புறம் ஒருத்தனை நான் கும்பிட்றேன்னா பசின்னு வந்து கை நீட்டும் போது ஒரு முதியோருக்கு சோறு கொடுக்குறேன் பாரு ஒரு தமிழன், அவனைத்தான் அடுத்து அவன் காலை தொட்டு நான் கும்பிடுவேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டேயா, சென்னையில் கஷ்டப்பட்டேன். ஆனால் சென்னையில் பாசியே புரியாது. முறுக்கு வியாபாரம் பார்ப்பேன் சென்னையில். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னைன்றேன். அவன் பேச்சை கேட்டீங்கன்னா நீங்கள்லாம் அடித்து பாஞ்சிருவீங்க. ஒரு அட்ரஸ் கேட்டால் அழகாக சொல்லுவாங்க, என்ன சொல்கிற, கோத்தா லெஃப்டில் போயும் கோத்தா சைட்டில் ஓண்டுவேன். நம்மால் நோத்தாங்கம்மான்ற எற அருவாளாண்டுவேன். அவன் பாசம் கோத்தாங்கம்மா. நம்ம ஏரியாவிலையும் பையன் நிறையா தீமண்டை வாங்கிட்டு வந்தாத்தே மதிப்பு.